Good morning sir.
Good morning. Sit down, உட்காருங்க. Magnetic induction is a fundamental character of a magnetic field. பகல் என்னடா தூக்கம்? நைட்டு ஃபுல்லா கண்ணு முடிச்சு படிச்சு கிழிச்சிங்களோ?
சார், அவன் அப்துல் கலாம் சார் சொன்ன மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கான் சார்.
யாரு இவன்? அதுவும் அப்துல் கலாம் சொன்ன மாதிரி. நீ உட்காரு. அப்துல் கலாம் என்னடா சொன்னாரு? என்ன சொன்னாரு? கண்ணை திறந்துட்டு கனவு காண சொன்னாரு. பகல்ல ஸ்கூல்ல தூங்கிட்டு கனவு காண சொல்லல. நாங்க இப்படி நாயா கத்துறது யாருக்காகடா? உங்களுக்காக, உங்க எதிர்காலத்துக்காக. கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி படிக்கிற வேலையை பாருங்க. நான் சொல்றதோட அர்த்தம் உனக்கு இப்ப புரியாதுடா. ஒழுங்கா படிக்காம, சரியா மார்க் வாங்காம, வேலை கிடைக்காம ரோட்ல லோலோன்னு அலைய பாரு. அப்ப நாங்க சொன்னதோட அர்த்தமும் புரியும், எங்க அருமையும் தெரியும். உக்காரு.
ஓய்வெடுக்கின்ற சிங்கத்தை ஓலமிட்டா எழுப்புகிறீர்கள். சிறுநரிகளின் சலசலப்பிற்கெல்லாம் இந்த சிங்கம் மஞ்சி விடாது.
டேய் என்னடா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா.
என்னடி இவ்வளோ டல்லா இருக்க?
அவனை பார்க்கலடி, பார்க்கணும் போல இருக்கு.
இவ்வளோ தானே? இரு, நான் ஒரு ஐடியா சொல்றேன். வாட்டர், இங்க வா.
என்னம்மா கூப்பிட்டியா?
ஆமா, நீங்க யாரு?
நான் கோட்ரு.
நான் கோட்டரை கூப்பிடல, வாட்டரை தான் கூப்பிட்டேன்.
ஓ, அதுதான் மேட்ரா? நன்றி, வணக்கம். கடவுள் நினைப்பதுண்டு.
என்ன?
சூரியங்க காரணம் சொன்னாதான் சொல்வியா?
என்னத்துக்கு? ஆமா.
அதுக்கு உனக்கு வயசு பத்தாது. சூரியன் எங்கன்னு மட்டும் சொல்லு.
ஆ, அதோ உங்க அம்மா வராங்க, அவங்க கிட்ட கேளு, சொல்லுவாங்க.
ஏ வாடி
போலாம்.
என்ன அடி ஓடுறீங்க? போங்க, உங்க ரெண்டு பேரையும் மாட்டி விடுறேன்.
நம்ம சைடுல சரியான ஃபீல்டிங்கே இல்லடா.
அது இல்லடா.
ஆமா,
அவனும் அடுத்து கரெக்டா வந்து நின்னான்ல.
அது என்னமோ கரெக்ட் தான்.
பாலாஜி வரானா இல்லையா?
கொஞ்சம் வாடா.
ஏன், எதுக்குடா?
டேய், ஒரு முக்கியமான விஷயம்டா, தனியா வாடா.
பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லு.
ம் ம்.
ஏதுடா?
கவுன்சிலருக்கு பிறந்த நாளாம், உன் ஆள் கொடுக்க சொன்னான்.
கவுன்சிலரா? ஏன் ஆளா? என்னடா சொல்ற?
உனக்கு எதுவும் தெரியாது? மல்லிகைப்பூ வாசம் தெரிலல.
டேய் வாடா.
அப்படி வாடி.
ஏன்டா இதெல்லாமா பப்ளிக்கா சொல்லுவாங்க?
அதான் ஆரம்பத்திலே தனியா வாடான்னு கூட்டம்ல. இன்னும் பெரியவன் மாதிரி இங்கேயே சொல்றான்னா.
சரி அதை விடு, கவுன்சிலர் பிறந்த நாளைக்கு இவன் ஏன்டா சாக்லேட் கொடுத்து சுத்திட்டு இருக்கா?
அவங்க அப்பா பிறந்த நாளைக்கு அவ கொடுக்காம ஊர்ல இருக்கலா கொடுப்பா?
மறந்து போச்சு, அவங்க அப்பா தான் கவுன்சிலர்ல.
அவங்க அப்பான்னு சொல்லாதடா, உன் மாமனாருன்னு சொல்லு. சாப்பிடு. மாட்டினாடா டேய்.
ம்,
என்ன இது?
கிஃப்ட்டு.
எதுக்கு?
உங்க அப்பாவுக்கு பர்த்டே இல்ல?
எங்க அப்பாக்கு பர்த்டேவா? யார் சொன்னா?
ஏன் நான் கொடுத்தா வாங்க மாட்டியா?
அப்படியெல்லாம் இல்ல.
அதுக்கு இல்ல, இன்னைக்கு.
ஆமா, இன்னைக்கு பிறந்த நாள் தான், வாங்கிக்க.
கவுன்சிலரை நான் விஷ் பண்ணதா சொல்லிடு.
சரி. ஓ.
ஆமா, காலையில் ஏதோ காட்டுறேன்னு சொன்னியே, என்னடா இது? காட்டு. டேய் செந்தில்,
ம் டேய் டேய் அங்கே பாரா,
என்னடா
ஏதுடா உனக்கு இந்த பலூனு?
காலைல வாட்டர் போட போனா அங்கே ஒரு குழந்தை வச்சு விளையாடி நின்றுச்சு, அப்படியே பிடிக்கணுன்ட்டேன்.
ம் ம் கருமண்டா.
யாரா இவன்?
சரியான இவன்டா இவன்.
டேய் ஊதாத, வெடிச்சதுன்னா அப்புறம் மிஸ் காதில் கேட்டுரும், அவ்வளோதான்.
யாரு? அதுக்காது அதுக்கு அதேடா மாறும்.
எவ்வளோ சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான்டா.
ஆமாம் ஆமாம், நீ விட்டுரு.
என்னடா அங்க சத்தம்?
ம்
உங்க 4 பேருக்கும் எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு. எந்திரிங்கடா.
என்னமோ பெருசாக காது கேட்காதுன்னு சொன்ன.
இதுல யாரா கிளாஸ்ல பலூன் உடைச்சது?
இதோ இவன் தான் சார் உடைச்சான்.
டேய் சும்மா
அப்ப நீ தான் உடைச்சிருக்க. உங்க அப்பாவுக்கு ஃபோன் போடு.
சார்.
உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
Sir sorry sir.
உங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு உடனே வந்து என்னை பார்க்க சொல்லு.
ஹலோ அப்பா. அப்பா ஸ்கூலில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுப்பா, கொஞ்சம் ஸ்கூல் வரைக்கும் வந்துட்டு போறீங்களா?
உடனே வர சொல்லு.
ஆ கொஞ்சம் உடனே வாங்கப்பா.
போனை கொண்டா. நீ நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையனாச்சுடா. நீ எதுக்குடா இவங்களோட சேர்ந்து?
சார் இதுக்கும் அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார், இது எங்கள் 3 பேருக்கும் உள்ள dealing sir.
Then you go to your class.
Okay sir.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பையன் ஃபோன் பண்ணான். என்ன சார் தப்பு பண்ணா?
என்ன சார் புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க? கிளாஸ்ல பாடம் படிக்கிற நேரத்தில் பலூன் அடிச்சு விளையாடுறான். பலூன் அடிச்சு விளையாடுற வயசா சார் இது?
ஏன்டா படிக்க அனுப்பிச்சா
அப்பா நான் இல்லைப்பா, இல்லைப்பா,
ஹே ஹே
பள்ளிக்கூடத்தில் வந்து பலூன் வெடிச்சா விளையாடுற?
சார்
சார்,
விளையாடுவியா?
சார் ஏன் அடிக்கிறீங்க சார்?
என்னடா என்னடா பண்றாரு?
விளையாடுவியா?
ஏன் சார் அவன் அடிக்கிறீங்க?
சார், இனிமே இவன் தப்பு பண்ணானா தயவு செய்து டிசி கீச்சி மூஞ்சில விட்டேறீங்க சார். ரோட்ல பொறுக்குனாதான் படிப்போட அருமை உனக்கு தெரியும் சார். எனக்கு 1008 வேலை இருக்கு, நான் வரேன் சார்.
என்ன சார்?
ஹேய், என்னடா உங்க அப்பா வந்து இவனை போட்டு அடிச்சிட்டு போறாரு?
சார், நான் கால் பண்ணதே அவங்க அப்பாவுக்கு தான் சார்.
நான் போனை உன் கையில கொடுத்து உங்க அப்பாவை தானே ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
நீங்கள் தானே சார் முதலே சொல்லியிருந்தீங்க, இவங்க தங்கச்சி என் தங்கச்சி மாதிரி, இவங்க அம்மா எங்கள் அம்மா மாதிரி, இவங்க அப்பா எங்கள் அப்பா மாதிரின்னு. அதான் சார் அவங்க அப்பா கால் பண்ணேன்.
ஏய்,
இப்படிதான் சார் இந்த பசங்க பண்றாங்க. கிளாஸே எடுக்க விட மாட்டேன்றாங்க சார். ஒரே டென்ஷன் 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 படுத்திட்டு இருக்காங்க சார்.
ஏமா ஏற்கனவே எனக்கு இருக்கிற டென்ஷன்ல ஓன் டென்ஷனை கொண்டு வந்து ஏமா நுழைக்கிற? போமா.
குளிச்சிட்டியா?
குளிச்சிட்டமா. ஏமா?
என் செல்லத்துக்கு அம்மாவோட பிறந்த நாள் பரிசு. ஏன் பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு. இப்ப இருக்க கஷ்டத்துக்கு எதுக்குமா இதெல்லாம்?
ஏழைங்களுக்கு எப்பவுமே கஷ்டம்தான். அதெல்லாம் பார்த்தா முடியுமா? காத்துல ஆடுற நாத்து மாதிரி ஒத்த புள்ளிய வச்சிருக்கேன். இத கூட செய்யலனா எப்படியா? கண்டதையும் நினைச்சு மனச போட்டு குழப்பிக்காதயா. நல்லா படி, நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு. படிக்கிறதும் ஜெயிக்கிறதும் மட்டும்தான் உன் நினப்பா இருக்கணும். போ, போய் போட்டு வா.
அதுக்கு இல்லம்மா.
நீ நினைக்கிறது எனக்கு புரியுது. உனக்கு ஒண்ணு தெரியுமா? உனக்காக ஏதாவது செய்யும் போதோ இல்ல உனக்காக ஏதாவது ஒரு பொருளை வாங்கும் போதோ எனக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்துலயும் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குடா. அதெல்லாம் உனக்கு புரியாது.
வாங்கோ. யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்?
பையன் பேருக்கு.
சரி.
பையன் பேரு சூர்யா, சிம்ம ராசி, மக நட்சத்திரம், சிவகோத்திரம்.
மக நட்சத்திர சிம்மராஜோ.
சுவாமி நல்லா இருக்கீங்களா?
வாங்கோ. நல்லா இருக்கேன். நீங்க ஊரை நல்லா பார்த்துட்டு இருக்கிற மாதிரி பகவான் என்ன நன்னா பார்த்துக்கிறார்.
பொண்ணுக்கு பிறந்த நாள் அர்ச்சனை பண்ணணும்.
கொடுங்கோ. ம்
மகாலட்சுமி,
ம்
சிம்மராசி, மகா நட்சத்திரம்.
கோத்திரம் சிவகோத்திரமா?
சிவகோத்திரம்.
மகாலட்சுமி நாம தேசியம். பையனுக்கு இதே ராசி இதே நட்சத்திரம், இன்னைக்கு தான் பிறந்த நாள்.
அப்படியா?
ஓம் ஸ்கந்தாய நம, ஓம் குகாய நம, ஓம் சண்முகாய நம, ஓம் பாலநேந்திர சதாய நமக, பிரபுவே நமக, ஓம் பிங்களாய நமக, ஓம் சுட்டிகா சுனவே நமக.
சரி சரி சரி.
அஷ்டோத்தர சதநாமாவளி சமர்ப்பயாமி.
ம். விபூதி சரியா வச்சுக்க மாட்டியா? ம். அச்சோ, தொடச்சுக்கவா. உனக்கு இந்த சட்டை நல்லா இருக்கியா?
தேங்க்ஸ்மா. நீங்களும் தேங்காய் சாப்பிட்றீங்களாம்மா?
சூர்யா, இங்க வாயே, வா.
மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா, வந்துடுறேன்.
ம் ம் சரி.
Many more happy returns of the day Surya.
Thank you, same to you.
Welcome. ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல பர்த்டே, சந்தோஷமா இருக்கு. அதுலயும் என் பர்த்டேன்றதை விட உன் பர்த்டேன்னு கேட்கும்போது இன்னும் சந்தோஷமா இருக்குப்பா. ஆ, உனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதான் உன் பர்த்டேக்கு இதுதான் என்னோட பர்த்டே கிஃப்ட். உனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதான் உன் பர்த்டேக்கு இதுதான் என்னோட பர்த்டே கிஃப்ட். நீ போ, நான் வரேன்.
ம்.
சார் ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா?
உன்னை பார்க்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னாச்சு? எதுக்கு?
புடி, நேற்று என்கிட்ட கொடுக்க எதுவும் இல்லை, உன் பர்த்டே கிஃப்ட்.
Thanks.
ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
நமக்குள்ள நிறைய விஷயம் ஒத்துப்போகுது. நீ எப்போ பிறந்த?
1993 மார்ச் 17 வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு அப்படின்னு அம்மா சொல்வாங்க.
அட, நானும் அதே வருஷம் அதே மாதம் வெள்ளிக்கிழமை 5 மணிக்கு தான்.
அப்படியா?
நான் +2, நீ +1. அப்போ ஒரு வருஷம் ஃபெயில் ஆயிட்டியா?
போப்பா, அப்படியெல்லாம் இல்ல. என்ன ஒரு வருஷம் லேட்டா சேர்த்தாங்க. நானும் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் தான். ஆமா, நேத்து உன் அப்பா ஏன் கோவிலுக்கு வரல?
நான் சின்ன வயசாக இருக்கும் போதே எங்களை விட்டு போயிட்டாரு. நான் எங்கள் அப்பா முகத்தை கூட பார்த்ததில்ல. எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். நானா எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ உயிர். எப்படி பார்த்துப்பாங்க தெரியுமா? எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா நான்லாம் எப்போவோ செத்துருப்பேன்.
உன் அம்மாக்கு அப்புறம் உன்னை யாரு பார்த்துப்பா? நான் வேணும்னா பாத்துக்கிட்டுமா?
ம்.
உங்க அம்மாவை விட இந்த உலகத்துல இருக்க யாரை விடவும் நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் சூர்யா.